அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் வேலைக்காக கவர்மெண்ட் பரீட்சை எழுத போறீங்க. இப்போ நீங்க என்ன பண்ணணும்? ஒரு பிரைவேட் காலேஜ்ல ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராகவே அல்லது ஒரு ஜூனியர் ப்ரொஃபஸரா ஜாயின் பண்ணிக்க வேண்டியதுதானே?
இப்போ கொஞ்சம் கான்ஃபிடென்ட் லோவாக இருக்குது சார். அதனால தான் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுது.
கரெக்ட். ஆக்சுவலா சொல்ல போனா நீங்க வளர்ந்த லெக்சரர், லெக்சரர்ல இருந்து ப்ரொஃபசர், அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் ஆகி ப்ரொஃபசர் ஆகி பெரிய லெவலுக்கு போறவங்க எல்லாம் அப்படி ஆரம்பிச்சவங்க தான். ஆ? உங்க காலேஜ்ல ஓப்பனிங் இருந்தா வேலை கொடுக்கவே ஆள் இருக்கு.
நாங்கள் வந்து நாளைக்கு இன்டர்வியூ நடக்குது, டைரெக்டாக வந்து அட்டன் பண்ணுறதா இருந்தாலும் அட்டன் பண்ணுவோம். நான் ரெஃபர் பண்ணுறேன்.
நீ போடா நியூசிலாந்து போடா, உன்னை நான் பாராட்டுறேன்டா. ஒரு கெரியர் ஓரியன்டாவது இருக்கணுமா இல்லையா?
ஏங்க நீங்கள் அப்படி சொல்லவே கூடாதுங்க. நீங்கள் தான் தேடணும். அது நீங்கள் சொல்கிறீங்கல்ல எக்ஸாம் கிளியர் பண்ணணுன்ட்டு, படித்தா மட்டும் கிளியர் பண்ண முடியாது. பசங்களுக்கு டெலிவரி பண்ணணும், பசங்க கொஸ்டின் ரைஸ் பண்ணணும். அந்த அந்த கொஸ்டினுக்கு நீங்கள் திரும்ப ரெஃபர் பண்ணால் தான் நீங்கள் எக்ஸ்ட்ரா கற்றுப்பீங்க.
ஆக்சுவலா உங்களுக்கு ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் உதவுங்கிறாரு. ஏன்னா அவர்
ஆ அதான் சார்.
ஒரு கான்ஃபிடென்ட் லோவாக இருக்கு.
if you want to be successful
topic போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோ மட்டும் நான் கொடுத்துக்கிறேன். நான் அப்துல் மஜீத், இது J S M S Academy. இந்த ஒரு யூடியூப் சேனல் மூலியமாக இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாமினேஷனாக இருக்கலாம், entrance examinations like CETA, GATE and polytechnic lecturer examination, T R B polytechnic lecturer எக்ஸாமினேஷனாக இருக்கலாம், டிஆர்பி இன்ஜினியரிங் மாதிரியான தேர்வுகளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு யூடியூப் சேனல் மூலியமாகவே ஆன்லைன் கிளாஸஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். இது போக பெய்ட் கோர்சஸும் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் நான் ஏன் இந்த டாப்பிக்கை சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. பொதுவாக நம்ம சேனலில் எக்ஸாமினேஷன் தொடர்பாக இருக்கக்கூடிய விஷயங்கள் பற்றி மட்டும்தான் இது வரைக்கும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இனியும் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த வீடியோலையுமே அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்போ ஏன் அந்த டாபிக் நான் சூஸ் பண்ணேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த டாப்பிக்லேயுமே வந்து எக்ஸாமினேஷன் தொடர்பான ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதனால தான் நம்ம இதை எடுத்து பேசுகிறோம். ஆக்சுவலாக எதிர் தரப்பில் உட்காந்துருக்கிறவங்க வந்துட்டு எக்ஸாமினேஷனை கிளியர் பண்ணணும் அப்படின்னா படித்தா மட்டும் போதாதுங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. பட் அது உண்மை கிடையாது. எக்ஸாமினேஷனை கிராக் பண்ணணும் அப்படின்னா அந்த சிலபஸ்க்குள்ள விஷயங்களை நம்ம கம்ப்ளீட்டாக படித்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வேலை கொடுப்பாங்க. எஸ், இப்போ நீங்கள் டிஆர்பி பாலிடெக்னிக் எக்ஸாமினேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து மார்க்ஸ் கிடைக்கலாம். நீங்கள் ஒரு எம்இ பண்ணியிருக்கீங்க இல்லை பிஹெச்டி பண்ணியிருக்கீங்க, வித் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் இருக்குது. மற்றபடி இரநூறு மார்க்ஸுக்கு நூற்றி தொண்ணூறு மார்க்ஸ் பக்கமாக நீங்கள் எழுதி தான் வந்து எடுக்க வேண்டியிருக்கும். ஸோ நீங்கள் எழுதியே என்ன செய்யலாம்னா தாராளமாக அந்த நூற்றி தொண்ணூறு மார்க்ஸுக்கு வந்து ஒரு நூற்றி ஐம்பது இல்லை நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி அறுபது பக்கமாக நீங்கள் ஸ்கோர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வேலை கன்ஃபார்மாக கிடைச்சிடும். எனக்கு இந்த டாபிக் பற்றி பேசுகிற அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. நம்ம ஒரு விஷயத்தை வந்து எக்ஸ்பீரியன்ஸே பண்ணாமல் எக்ஸ்பெரிமெண்ட்டே பண்ணாமல் பேசிட்டு போயிடக்கூடாது. ஸோ ஆல்ரெடி லெக்சரராக அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ண ஆஸ்பிரன்ஸ் கிட்ட இதை பற்றி கேட்டேன். அவங்களோட கலெக்டிவ் ஒப்பீனியனை தான் இந்த வீடியோவில் ஒரு மூணு பாயிண்டாக தொகுத்து பேச போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு உங்களுக்கு புரியும். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்காம வீடியோ பாதியிலேயே ஜட்ஜ் பண்ணிட்டு comment செக்ஷனில் போய் comment பண்ண வேணாம். எஸ், இதனுடைய ஒரு கைண்ட் ரிக்வஸ்ட், நீங்கள் போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடியவங்களாக இருந்து ஒரு டீச்சராகவோ இல்லை லெக்சரராகவோ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராகவோ எனி educational இன்ஸ்டியூஷனில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அங்கே போயிட்டு நான் உட்காந்து படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த மூணு பாயிண்ட்ஸை மைண்டில் வச்சுட்டு மட்டும் என்ன செய்யுங்க, ஒரு காலேஜை சூஸ் பண்ணுங்கள். ஒரு காலேஜையோ ஒரு ஸ்கூலையோ எனி educational இன்ஸ்டியூஷனை வந்து சூஸ் பண்ணுங்கள். எஸ், நம்ம டாபிக் உள்ள மூவ் ஆகலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நீங்கள் சூஸ் பண்ண போகிற educational இன்ஸ்டியூஷனோட ஃபேக்கல்ட்டிஸ் கிட்ட கண்டிப்பாக பேசியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. அவங்க கிட்ட வந்து எவ்வளோ நீங்கள் வந்து டீப்பாக பேசி அந்த காலேஜ் பற்றின அல்லது அந்த ஸ்கூல் பற்றின அந்த educational இன்ஸ்டியூஷன் பற்றின விஷயங்கள் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. பெரும்பாலான ஃபேக்கல்ட்டிஸ் அவங்க காலேஜில் உள்ள சிக்கல்ஸ் பற்றி சொல்லவே மாட்டாங்க. நம்ம தான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. செகண்ட் பாயிண்ட், நீங்கள் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை சரியாக பண்ணியிருந்தீங்கன்னா அதில் கிடைக்க போகிற பெனிஃபிட்ஸ் பற்றி தான் ஒரு சிலர் வந்து எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நம்ம சூஸ் பண்ண போகிற எஜுகேஷன் இன்ஸ்டியூட் சரியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கிளாஸ் எடுக்கிறது, அவங்க அட்டண்டன்ஸை மெயின் மெயின்டைன் பண்ணுறது, இன்னும் சில அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க்கை தவிர நம்ம அட்மிஷன் போடுறது, கோல் கால் பண்ணுறது, இந்த மாதிரியான வேறு சில ஆக்டிவிட்டீஸில் வந்து இன்வால்வ் பண்ண வந்து சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. பட் இந்த விஷயம் எனக்கு தெரியல. இந்த வீடியோ பார்க்குற ஒரு சிலருக்கு அஃபண்டாக கூட ஆயிருக்கலாம். அப்படி ஒரு காலேஜ் இருந்தால் காட்டுங்கிற மாதிரி நீங்கள் எனக்கு கேட்கலாம். நான் வந்து அதை வெளியே சொல்ல முடியாது எந்த காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. மேபி அந்த ஆஸ்பிரன்ட்ஸ் வந்துட்டு அவங்க இன்டர்வியூ டைமில் கூட மேபி சொல்லியிருக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி சேலரியுமே கூட கம்மியாக கூட அவங்க வாங்கியிருந்திருக்கலாம். ஓகேங்களா? பட் செகண்ட் பாயிண்ட் ரொம்ப சென்சிட்டிவான பாயிண்ட். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை சொன்ன எஜுகேஷன் இன்ஸ்டியூட்டை ப்ராப்பராக சூஸ் பண்ணால் அதில் கிடைக்க போகிற பெனிஃபிட்ஸ் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஃபோர் டு ஃபைவ் ஹார்ஸ் என்னுடைய ஓவரால் டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸில் என்னுடைய ஸ்லீப் டைம் போக என்னோட ஒர்க் டைம் போக எனக்கு குறைஞ்சது நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஏதாவது டவுட் வருது அப்படிங்கும்போது கூட ஒர்க் பண்ணக்கூடிய ஃபேக்கல்ட்டிஸ் கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம படிக்கிற விஷயத்தையே கிளாஸாக எடுக்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு இன்னுமே மனநம் ஆகும்ல, இன்னுமே நல்ல மைண்டில் நிற்கும்ல, ஸோ இந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த செகண்ட் பாயிண்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு சிலர் வந்து உடன்பட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பட் இது அவங்க சொன்ன விஷயத்தில் நான் அப்சர்வ் பண்ண விஷயத்தை மட்டும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். தேர்ட் பாயிண்ட், எஸ், நீங்கள் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை சரியாக ஃபாலோ பண்ணாமல் ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டியூட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் தப்பான இன்ஸ்டியூஷனை சூஸ் பண்ணீங்கன்னா அதில் ஏற்பட போகிற விளைவு பற்றி தான் பேசுகிறாங்க. இதை பற்றி நிறைய பேர் வந்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க. எஸ், நம்ம வந்து ஒரு ப்ராப்பரான இன்ஸ்டியூஷனை வந்துட்டு நம்ம ஒரு ஒரு இன்ஸ்டியூஷனுக்குள்ளே ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை பற்றின எந்த விஷயத்தையுமே நம்ம வந்து கேட்காம இன்டர்வியூ டைம்லேயே எனக்கு வந்து இந்த மாதிரி கோல் கால் பண்ணுறது, அட்மிஷன் பிடிக்கிறதெல்லாம் பிடிக்காது அப்படிங்கிறதெல்லாம் ஓப்பனாக சொல்லாமல் ஒரு இன்ஸ்டியூஷனில் நம்ம சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்து ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா லாக் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. எஸ், இந்த மூணாவது பாயிண்ட் ரொம்ப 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 முக்கியங்க. எஸ், ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா ப்ராப்பரான எஜுகேஷன் இன்ஸ்டியூஷனில் ஃபேக்கல்ட்டிஸ் கிட்ட வந்து ப்ராப்பராக இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த ஒரு காலேஜை வந்து நீங்கள் சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா செகண்ட் பாயிண்ட் என்ன சொல்லுது, உங்களுக்கு கிடைக்க போகிற பெனிஃபிட்ஸ் பற்றி பேசுது. தேர்ட் பாயிண்ட் என்ன சொல்லுது அப்படின்னா நீங்கள் மாட்டிப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது.
ஒரு சில காலேஜ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கன்ஃபார்ம் ஒர்க் பண்ணி ஆகணுங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வெளியே வர முடியாது அந்த டைமில். ரெண்டாவது வந்துட்டு நீங்கள் அட்மிஷன் பிடிச்சி கொடுத்தா தான் சேலரி தருவோங்கிற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் டூ மந்த்ஸ் சேலரி கொடுத்தா தான் லீவ் ஆக முடியுங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஏகப்பட்ட சிக்கல் சொல்கிறாங்க. ஒவ்வொரு வீடாக போய் அட்மிஷன் பிடிக்கணும். அப்புறம் வேற என்ன சொல்கிறாங்க, கோல்ட் கால் ஃபோன் பண்ணி ஜாயின் பண்ண சொல்லி இது பண்ணணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து சேலரி போடுவோங்கிற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. ஸோ கிளாஸ் இருக்கிறத தவிர எல்லா விஷயத்தையுமே நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த மூணு பாயிண்ட்ஸுமே ஒரே ஒரு கட் பண்ண இந்த மூணு பாயிண்ட்ஸுமே ஒரே ஒரு பாயிண்ட்டை தான் அடிப்படையாக வச்சிருக்கு. நீங்கள் சூஸ் பண்ண போகிற எஜுகேஷன் இன்ஸ்டியூஷனுடைய ஃபேக்கல்ட்டிஸ் கிட்ட ப்ராப்பராக நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த காலேஜ் நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டாவது பாயிண்ட்ல சொன்ன மாதிரி உங்கள் ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும், உங்களுக்கு ஃபினான்ஷியலாகவும் சப்போர்ட்டிவாக இருக்கும், உங்களுக்கு ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும். கரெக்டுங்களா? அதுவே நீங்கள் தப்பாக சூஸ் பண்ணீங்க அப்படின்னா மூணாவது பாயிண்ட்ஸை சொன்ன மாதிரி லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ உங்கள் கையில் தான் எல்லாமே இருக்குது. தாராளமாக நீங்கள் வந்துட்டு ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டியூஷனில் ஒர்க் பண்ணிவிட்டு ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு தான் ஒரு சில ஆஸ்பிரண்ட் சொல்கிறாங்க. நீங்கள் சூஸ் பண்ண போகிற காலேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ண போகிற காலேஜோ இல்லை ஸ்கூலோ எனி educational இன்ஸ்டியூஷன், ஸோ அதை விசாரிச்சுட்டு ஜாயின் பண்ணுங்கள். எஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் கீழே comment செக்ஷனில் இந்த வீடியோ பற்றின உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். அண்ட் நம்ம neeya naana gopinath அவர்களுக்கும் நம்மளுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். ஏன்னா நிறைய சமூகத்தில் உள்ள பலதரப்பட்ட கருத்துக்களையுமே வந்து நம்ம மத்தியில் வந்து கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்காங்க. மக்களுடைய குரலை தான் இந்த neeya naana ஷோ அப்படிங்கிறது வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கு. நிறைய நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுமே அதிலிருந்து நிறைய தவறான புரிதலிருந்து நமக்கு ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கிறதுக்குமே அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஸோ நம்ம சேனல் சார்பாக நம்ம neeya naana gopinath அவர்களுக்கும் neeya naana neeya naana டீமுக்கும் வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். Thanks for வாட்சிங் this video.